ஜெய ஜெய சங்கரன், ஹரஹர சங்கர, MAHAPERIYAVA சரணம். இந்த ஒரு மந்திரத்தை நீ எப்போனாலும் கூறிட்டு வரலாம். முக்கியமாக இந்த ஒரு மந்திரத்தை நீ கூறிட்டு வர்றதுனால உனக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகள் தீராத நோயாக இருந்தாலும் பரவாயில்லை, முதியவர்களுக்கு இருக்கும் கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலி, நடக்காமல் இருக்க இருப்பவர்கள் எந்த வலியாக இருந்தாலும் உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து விதமான வலிகளுக்கும் முக்கியமாக தீராமல் ரொம்ப நாளாக மருத்துவமனைக்கு போய் கொண்டே இருக்கும், காசு மட்டும்தான் செலவாகி கொண்டே இருக்கிறது என்று கூறுபவர்கள் இந்த ஒரு மந்திரத்தை ஆணாக இருந்தாலும் பரவாயில்லை, பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்லை, முதியவர்கள், குழந்தைகள் யாராக இருந்தாலும் இதை மட்டும் கூறிட்டு வந்தாங்க அப்படின்னா அதிக அளவில் குணமாகுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது காஞ்சி மகான் செஞ்சு வர சொன்ன ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் இதை பண்ணி பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகள் ஒன்றுமே இல்லாமல் போவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது காஞ்சி மகானின் ஒரு எளிய பரிகார முறை தான். நீங்களும் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மாற அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்குது. அதுக்கு முன்னாடி அந்த ஒரு மந்திரம் என்னன்னு காண்பதற்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பொழுதுதான் காஞ்சி மகான் கூறிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் அனைவருமே கேட்கலாம், இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறுனா போதுமா, மந்திரத்தை கூறுனால எல்லா வித நோயும் தீர்ந்துருமா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் வந்து அனைவருக்குமே இருக்கும். தற்பொழுது சர்க்கரை நோய் வந்து அதிக அளவில் கூடிக்கொண்டே இருக்கிறதுனா அதை வந்து குறைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் மருத்துவமனைக்கு செல்லணும். சென்றுட்டு அங்கே மாத்திரை வாங்கிட்டு வருவீங்க அல்லவா, அந்த மாத்திரையை போடும் பொழுதோ இல்லைன்னா போட்டதுக்கு அப்புறமோ அந்த தண்ணீரை குடிக்கும் பொழுது நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த மாத்திரையை போட்டாலும் சரி, இல்லைன்னா அந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தாலும் சரி, இப்படி நீங்கள் பண்ணிட்டு வர்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நோய் நொடி வந்து ஒன்றுமே இல்லாமல் போய்விடுவாங்க. நீங்கள் மருத்துவமனைக்கு செல்கின்ற செலவு வந்து உங்களுக்கு கம்மியாகும். நீங்கள் குறைந்தபட்சம் இந்த ஒரு மந்திரத்தை இருபத்தோரு நாள் நீங்கள் மன தைரியத்துடன் கூறிட்டு வரணும். ஏனோ தானோன்னு கூறிட்டு வந்தீங்கன்னா இதனால் எந்த ஒரு பலனுமே இருக்காது. இந்த மந்திரத்தை கூறினா கண்டிப்பாக நன்மை வந்து நடக்கும், எல்லா வித பயனும் வந்து இருக்கும். இந்த சில இந்த சிறிய மந்திரத்துக்கெல்லாம் நம்ம நோய் நொடி வந்து தீர்ந்துருமா, நம்மளுடைய நோய் நொடி எப்படிப்பட்டது, அது இந்த மந்திரத்துக்கு தீருமா அப்படிங்கிற மாதிரி உங்கள் எண்ண மன் உங்களுடைய எண்ணத்தில் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து ஒன்றுமே தீராது. எனவே தவறாமல் நீங்கள் மருந்து மாத்திரை எடுத்துக்கொண்டாலும் அதனுடன் இந்த மந்திரத்தையும் நீங்கள் சேர்த்து கூறிட்டு வாங்க. இது யாருனாலும் கூறிட்டு வர்றதுனால மிகப்பெரிய அளவுக்கு நன்மைகள் வந்து நடக்கும். அந்த ஒரு மந்திரம் இதுதான். ஓம் நாராயணாய வித்மகே மகா ஔஷதாய தீமகி தன்னு தன்வந்திரி பிரசோதயால். இதுதான் அந்த ஒரு மந்திரம். இதை மட்டும் நீங்கள் தினசரி உங்களால் எத்தனை முறைகள் மாத்திரை போடும் பொழுதும் காலையிலையோ இரவிலையோ கூறி வாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி வந்து கிடைக்கும். இது காஞ்சி மகான் கூறிய ஒரு எளிய பரிகார முறை தான். நீங்களும் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் பண்ணிட்டு வர சொல்லுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு நன்மைகள் நடக்க அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.